கர்த்தாவே, தலைமுறை தலைமுறையாக ஜனங்கள் உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமை உள்ள செய்கைகளை அறிவிப்பார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நெகேமியா 2:4. அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பரலோகத்தின் தேவனை நோக்கி கேட்பது என்பதே. எருசலேமின் மதில் சுவர்கள் சுட்டெரிக்கப்பட்டு இடிந்து கிடக்கிறது போன்ற செய்திகளை கேட்டதும் நெகேமியா மிகவும் அழுது வேதனைப்பட்டு கர்த்தரை நோக்கி மிகவும் பாரத்துடன் ஜெபம் பண்ணினான். நெகேமியா ராஜாவுக்கு பணிவிடை செய்கிறவனாக இருந்தபடியால் ராஜாவோ நெகேமியாவை பார்த்து, நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன என்று கேட்டான். இது மனதின் துக்கமே அல்லாமல் வேறு ஒன்றுமில்லை என்று நெகேமியா தன்னுடைய பிதாக்களின் நகரம் பாழாய் கிடக்கிறதினால் உண்டான துக்கம் என்றான். அப்போது ராஜா நெகேமியாவினிடத்தில், நீ என்னிடத்தில் கேட்டு பெறக்கூடிய காரியம் என்ன என்று கேட்டான். அப்போது நெகேமியா பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவினிடத்தில் பிரதியுத்தரம் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, நாம் பல சந்தர்ப்பங்களில் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைத்ததும் மிகவும் மகிழ்ச்சியுடன் கடந்து போய் விடுகிறோம். அப்படி இல்லாமல் அப்படிப்பட்ட நேரங்களில் கர்த்தரால் தான் காரியங்கள் கை கூடி வருகிறது என்று அவருக்கு நாம் நன்றி செலுத்தி துதித்து முன் செல்லும் போதுதான் இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை நாம் காண முடியும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா நேரங்களிலும் கர்த்தரே நமக்கு முக்கியமும் முதலிடமாய் இருக்க வேண்டும். எல்லா விதமான ஆசீர்வாதங்கள், உயர்வுகள் எல்லாவற்றிற்கும் கர்த்தரே காரணம் என்று நன்றி சொல்லி முன்னடப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் நீர் ஒருவரே எங்களுக்கு கிருபையையும் உதவியையும் செய்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களை இன்னும் பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.